டிராமா பண்ணி பண்ணி நடிச்சு நடிச்சு ஊர்ல என் ஊரை ஏமாத்தி எல்லாரையும் ஒரு ஒரு வாரம் டார்கெட் பண்ணி அனுப்பி விட வேண்டியது.
ரெண்டு தடவை சொன்னேன். ரெண்டு நாள் எல்லாருக்கும்.
நீ இங்கிட்ட ஆடுற டிராமா, ஐயோ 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 ஐயோ, ஆஸ்கர் இல்ல வேற ஏதாவது அவார்டு இருக்கா? ஆஸ்கர் அவார்டோ இல்ல வேற ஏதோ ஒரு அவார்டு தான் எடுத்து அந்த அம்மா.
வரே வா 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 வியானா, வேற லெவல் வியானா. உள்ள போய் நாம என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சோமோ நம்மளோட சார்பாக வியானா உள்ள போய் சாண்ட்ரா நடிப்பு அரக்கின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆஸ்கார் ஏதாவது இருந்ததுன்னா அந்த அம்மாக்கு தூக்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னது இல்லாமல் பேயா பேயை விட கொடுமையான பொண்ணு இந்த பொண்ணு அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க வாரம் ஒருத்தரை நடிச்சு நடிச்சு வெளியில தள்ளுறதுக்கு பார்க்குறிய நடிப்பு அரக்கி, எம்மா நீ என்னம்மா நடிக்கிற அப்படின்னு வியானா கேட்டது இருக்குதுல்ல, அது வேற லெவலுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பாருங்க.
கடந்த மூணு வாரமும் ட்ராமா பண்ணாங்களே, இப்போ அந்த ட்ராமா பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா பிடிச்சி இப்படி கிள்ள தெரியுது, கிள்ளி விட்டுட்டு இப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஐயோ ஐயோ ஐயோ.
கடந்த மூணு வாரங்களா ஆடுனாங்கள ஒரு கேமு, குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலும் ஆட்டி விட்டுட்டு என்னம்மா நடிக்கிறா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் பார்த்தாலையும் பார்த்தா இப்படி ஒரு நடிப்பு அரக்கிய பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு வியானா சொன்னதாக இருக்கட்டும், பூவை கொடுத்தா கல்லா மாற்றுவா, கல்லை கொடுத்தா பூவா மாற்றுவா, எம்மா இந்த பொண்ணு வாரத்துக்கு ஒரு ஆளை டார்கெட் பண்ணி வச்சு அடித்ததெல்லாம் வெளியில் போய் தான் பார்த்தேன். முழுக்க முழுக்க பயங்கரமாக நடிச்சுட்டு வார கடைசியில் விஜய் சேதுபதி சாரை பார்த்துட்டா ஒன்றும் தெரியாத பாப்பாமா ஐயோ ஐயோ ஐயோன்னு ஒரு நடிப்பை போடுறா பாருன்னு வியானா கிழிச்ச விதம் இருக்கு இல்லையா? நம்ம என்னெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தோமோ நம்ம சார்பாக போயிட்டு ஒரு ஆள் கேட்டாங்கடா அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் திருப்தியாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார சாண்ட்ரா மிகப்பெரிய நடிப்பு அரக்கி வாரம் ஃபுல்லாக பயங்கரமாக நடிச்சுட்டு வீக்கெண்டில் விஜய் சேதுபதி சாரை பார்த்தா இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு அப்படியா நானா அப்போ நான் இருந்தேனா எனக்கு தெரியலையே, அப்படியா நான் பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஷன் கொடுப்பாங்க பாருங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார இந்த சாண்ட்ரா நடிச்சு நடிச்சு எல்லாத்தையும் வெளியில தள்ளிட்டாங்க அப்படின்னு வியானா சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒன் செகண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.